Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தாங்க. Ramadan iftar special potato bites எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய நான் முதல்ல மூணு உருளைக்கிழங்கு ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா மேஷரை வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மேஷ் பண்ண உருளைக்கிழங்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு ஏழு பல் மீடியம் சைஸ் பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பூண்டையும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்ச உருளைக்கிழங்குல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கையாலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கையாலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா சப்பாத்தி கட்டையில் எடுத்து இந்த மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கோங்க. இப்போ ஒரு பார்ட் மட்டும் எடுத்து இந்த மாதிரி நல்லா மெலிசாக உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக உருட்டி எடுத்ததுக்கப்புறமா கத்தியை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஒரு பீஸ்லேயும் ஃபோக் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச பொட்டேட்டோ பைட்ஸை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா பொட்டேட்டோ பைட்ஸையும் ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட recipe Ramadan iftar special potato bites அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.